ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். பொங்கல் வந்து போய்கிட்டு இருக்குங்க, பொங்கல் திருவிழா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் plus other state plus other கண்ட்ரிலேருந்து சில பேர்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜும் சில ஃபோன் கால்ஸ்லாம் எனக்கு பண்ணியிருந்தீங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் ஆஃபர் வந்து ஐம்பது பர்சன்ட் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் ஆஃபர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சேம் அதே கஸ்டமர் அல்லது நியூ கஸ்டமர் அல்லது அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஓ இந்த வீடியோ நேற்றே போட்டிருக்கணும், கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக்கு நிறையவே இருந்தது, அதனால் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு நான் ஆஃபர் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஸ்டாக்கு கம்மியாக இருந்தாலுமே நம்ம போன வருஷம் நம்ம வந்து உங்களுக்கு எப்படி நாங்கள் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னா பண்ணணும் கஸ்டமருக்கு. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற ஸ்டாக்கை வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறேன். ப்ளஸ் என்னன்னாக்கா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ப்ராடக்ட் காஸ்ட் கொடுத்துட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாடுக்குள்ளே வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா shipping cost plus packing cost ஒவ்வொரு பீஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கல்ச்சட்டிக்கு இரநூறுவா வரும், பேக்கிங் காஸ்ட் நூறுரூவா வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷிப்பிங் காஸ்ட்டு ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். ஒரு இரநூறுவா மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். மற்றபடி ப்ராடக்ட் காஸ்ட்டு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கொல்கத்தா, அஸ்ஸாமு, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் சூரத்தில் நிறைய பேர் ஆர்டர் பண்ணிருந்தாங்க. ஸோ ப்ளஸ் சூரத்தில் இருக்கவங்க, ஸோ அதற்கு அதர் ஸ்டேட் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷிப்பிங் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். அதாவது பேக்கிங் காஸ்ட்டு ஒரு one one fifty, shipping cost வந்து பார்த்தீங்கன்னா one fifty, total three hundred rupees உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா Tamil Nadu plus other state same தான். ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு இந்த பொங்கல் ஆஃபரில் உங்களுக்கு kalchatti கொடுக்குறேன். kalchatti மட்டும் கிடையாது, தயிர் ஜாடி கொடுக்குறேன். தயிர் ஜாடி சில குறிப்பிட்ட சைஸ் மட்டும் தான் இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் எல்லாம் போயிடுச்சு, மீடியம் சைஸும் போயிடுச்சு, பிக் சைஸ் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதை தயிரும் போட்டுக்கலாம், நீங்கள் இதில் சாம்பார், ரசம், வத்த குழம்பு இந்த மாதிரியான மற்ற குழம்பு வகைகள் வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது இந்த ட்ரெடி கல்ச்சட்டின்னு சொல்லுவாங்க. ட்ரெடி kalchatti, அதுக்கு பேர் வந்து கேஸ்ரோல், ஹாட் பாக்ஸு, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. ப்ளஸ் அதுக்கு லிட்டு வரும், ப்ளஸ் அந்த க kalchatti அது பேர் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இந்த வருஷம் கொடுக்க காத்திருக்கிறேன். ஸோ நம்ம எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன வருஷம் பார்த்தீங்கன்னா கேரளா kalchatti நம்ம ஆஃபர் கொடுக்கல போன வருஷம். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக கேரளா kalchatti நம்மகிட்ட ஒரு நூறு பீஸ் வந்து ஸ்டாக் இருக்குது. ஸோ நம்ம முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேரளாக்காரங்க தான் வந்து அந்த கேரளா kalchatti விரும்புவாங்க. ஸோ இப்போ அப்படி கிடையாது, எல்லா ஸ்டேட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேரளா சட்டி அப்படிங்கிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரும்புகிறாங்க. என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா திக்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ கனமாக இருக்கிறதுனால தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புறாங்க. ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு கடையிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வந்து அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஆஃபருங்கிறது நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். Let's go.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா கல்ச்சட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கேரளா கல்ச்சட்டி அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு லைன் லைனாக இருக்கும், லைனாக இருக்கும். சேம் இந்த ஹேண்ட்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொரசொரப்பாக இருக்கும். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா அந்த கிரிப் இப்படி தூக்கி தூக்குறதுக்கு ஈஸியாக ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம், ஸ்லிப் ஆகாது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிப் அதனால வந்து கீழே மிஸ் ஆகாது. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு சொர சொரப்பாக இருக்கும். உங்களுக்கு உள்ளே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக சொர சொரப்பாக உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து இது ஒரு மூன்றரை லிட்டருங்க. இது மூன்றரை லிட்டரு இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு நீங்கள் விசாரிச்சு பாருங்கள் நெட்டில். அதர் கடைக்காரங்க, அதாவது வேறு கடைக்காரங்க எந்த கடையினாலும் சரி, அந்த கடைக்காரங்க என்ன ரேட் விற்கிறாங்களோ அந்த ரேட்லேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த கல்ச்சட்டி உங்களுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போ எப்பயும் எல்லா கல்ச்சட்டியும் போல் ப்ளைனாக தான் இருக்கும். அது வந்து கேஸ் ஸ்டவ்வில் ஈஸியாக உங்களுக்கு வந்து சீட்டிங் ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா சட் இது வந்து கேரளா கல்ச்சட்டி. யாருக்கும் தெரியலனாலும் நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கணும். நான் இன்றைக்கி சொல்லிட்டேன். இந்த மேலே ரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும், அது ஒரு டிசைன். அது உள்ள இந்த கணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கணம் இருக்கும், நல்லா கணம் வெயிட்டாகவே இருக்கும். ஸோ இது மாதிரி கல் கேரளா கல்ச்சட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர்லாம் கிடையாதுங்க. இந்த கல்ச்சட்டி வந்து ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் தான். ரெண்டு லிட்டர்லேருந்து மேக்ஸிமம் நாலு லிட்டர் வரைக்கும் இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் கிடையாது. அதேமாதிரி ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் கிடையாது. கல்ச்சட்டி இனிமேல் எப்பயுமே ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம ட்ரெடி கல்ச்சட்டி நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். ஸோ இது வந்து பாரம்பரிய கல்ச்சட்டி. ஸோ ரெண்டு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரைக்கும் இந்த கேரளா வகையான கல்ச்சட்டி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடாயெல்லாம் கிடையாதுங்க, விசில் டைப் மட்டும்தான், ஹை டைப் மட்டும்தான் இருக்குது. ரெண்டு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரைக்கும். ஸோ வாங்கிக்கோங்க. கடாய் வந்து கிடையாது. அடுத்த வருஷம் நான் உங்களுக்கு கடாய் இருந்தால் உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் டைப் கல்ச்சட்டி, பாரம்பரியமான பிளைன் டைப் கல்ச்சட்டி. உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாருமே நீங்கள் இதை வாங்கியிருப்பீங்க. கேரளாக்காரங்க, அதர் ஸ்டேட்காரங்க எல்லாமே எல்லாமே இதை வாங்கி பயன்படுத்துறீங்க. உள்ள சொரசொரப்பாகவும் இருக்கும். சில கல்ச்சட்டி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சொரசொரப்பு இல்லாமல் பிளைனாகவும் இருக்கும். அது எதுக்குனாக்கா சாப்பாடு செய்வாங்க, இதுலேயும் செய்யலாம். இது வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இது பிளைனாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது சேம் ஹேண்டில்லாம் இப்படி தான் இருக்கும். கீழே கீழே பாட்டம் இப்படி தான் இருக்கும். ரிங்கெல்லாம் வந்து பிளைனாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது இது ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. கேரளா கல்ச்சட்டியை விட இந்த கல்ச்சட்டி கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஹேண்ட்லிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெயிட்டு தூக்க முடியாதவங்க இந்த மாதிரி கல்ச்சட்டி வாங்கி பயன்படுத்தலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு இதுவும் அதே மாதிரி தான். ரெண்டு ஸ்டார்டிங் ரெண்டு லிட்டர்லேருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு லிட்டர் வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்து இது நீங்கள் வாங்கிக்கலாம். சேம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் தான், அது கேரளா கல்ச்சட்டி மாதிரியே. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நீங்கள் வந்து சைவம் அசைவம் நீங்கள் வந்து இதில் சமையல் செய்யலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சாதம் வடிக்கலாம், சாப்பாடு வடிக்கலாம். இதில் வந்து சாப்பாடு வடித்த கஞ்சி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது இந்த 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 கல் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, அதிக அளவில். ஸோ அந்த கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி மூலமாக மினரல்ஸ் மூலமாக மிக்ஸ் ஆகி அந்த கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டு வடித்த கஞ்சியில் வந்து மிக்ஸ் ஆகி நம்ம வந்து அதை ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. ஸோ இப்போ இந்த மார்கழி மாதம், இந்த கா தை மாதம்லாம் எல்லாத்துக்கும் ரொம்ப குளிர்காலமாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் போ ஹீட்டு போட்டு அதை வந்து குளிர் காய்வாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த மாதிரி டீ பண்ணு சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கல்ச்சட்டியில் நீங்கள் சாதம் வடித்து அதில் அதில் வடித்த கஞ்சி வந்து லைட்டாக உப்பு போட்டு குடிச்சு பாருங்கள். இது மாதிரியான ஒரு சாதம் வடித்த கஞ்சி நீங்கள் சில்வர் பாத்திரத்துலேயோ அல்லது மண் சட்டிலேயோ அல்லது வந்து வெண்கல பாத்திரத்துலேயோ அந்த மாதிரியான ஒரு சுவை வந்து இருக்காது. ஸோ ஒரு முறையாவது நீங்கள் இதில் சாதம் வடித்து அதில் சாப்பிட்டு பாருங்கள், அல்லது கஞ்சியாவது குடிச்சு பாருங்கள். இது நீங்கள் நீங்கள் உணர்ந்துக்குவீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அது ட்ரெடி கல்ச்சட்டி. இதுக்கு தாங்க, இதுக்கு நிறைய பேர் இருக்குது. ட்ரெடி கல்ச்சட்டின்னு சொல்லுவாங்க, கேஸ்ரோல்னு சொல்லுவாங்க, ஹாட் பாக்ஸ்னு சொல்லுவாங்க, அப்புறம் மாடர்ன் கல்ச்சட்டின்னு சொல்கிறாங்க, ட்ரெண்டி கல்ச்சட்டின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு கல்ச்சட்டிக்கு மட்டும்தாங்க எத்தனை பேர் இருக்குது. ஸோ லேட்டஸ்ட்டாக வந்தாலும் நிறைய பேரோட இன்றைக்கி வந்து எல்லா கடைகள்லையும் இன்றைக்கி சேல்ஸில் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்கிறது இது. என்ன காரணம் அப்படின்னாக்கா பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், ப்ளைனாகவும் இருக்கும். ப்ளஸ் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த லிட்டு இருக்கும். ஸோ இந்த லிட்டுக்காக தான் அந்த லிட்டு இந்த கொஞ்சம் கூட கேப் இருக்காது, கொஞ்சம் கூட ஏர் வெளியே வராது. ஸோ கப்புன்னு இருக்கும். ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு டிசைன். ஸோ நாம் தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அறிமுகப்படுத்தினோம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட்டிங் ரொம்ப ஸ்லோவாக இருந்தது. இன்றைக்கி இதோடைய மார்க்கெட்டிங் வேறு லெவல். ஸோ இன்றைக்கி எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி இந்த பொருள் மட்டும் இன்றைக்கி டெவலப் ஆகிருக்கு. ஸோ இந்த பொருள் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியா ப்ளஸ் சவுதி அரேபியா இந்த ரெண்டு ரெண்டு கண்ட்ரிலையும் இந்த பொருள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் யாராவது ஆஸ்திரேலியா ப்ளஸ் சவுதி அரேபியாவில் இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த கல்ச்சட்டி நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். ப்ளஸ் அந்த பாரம்பரியமான கல்ச்சட்டியை நான் கொடுத்துருக்கேன். அதோடைய அவங்களுடைய அட்ரஸ் ப்ளஸ் அவங்களுடைய கம்பெனி நேம், அவங்களுடைய ஏதாவது மொபைல் நம்பர் இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு போகுதோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நான் இது கொடுக்குறேன், தாராளமாக கொடுக்குறேன், நீங்கள் வாங்கி பயன்படுத்த பயன்படுத்தலாம். ஸோ இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் இதே மாதிரி தான் ஒன்றரை லிட்டரில் ஏதோ ஒன்று தான் இருக்கும். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லிட்டர் வரைக்கும் இருக்குது. ஏன்னா வந்து போன வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தேன். ஸோ ஒரு லிட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு அந்த தயிர் ஜாடி ஸ்டோரேஜ் பர்பஸ் அது மட்டும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லிட்டர், அதாவது ஒன்றரை லிட்டர் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஒன்றரை லிட்டர் ஃபாஸ்ட் மூவிங்னால அது இருக்கிறது கிடையாது. ஸோ ரெண்டு லிட்டர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த ட்ரெடி கல்ச்சட்டியை நீங்கள் ரெண்டு லிட்டர்லேருந்து நாலு லிட்டருக்குள்ளே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இதோடைய பெனிஃபிட் சொல்லலை இல்லை, சேம் இதே மாதிரி தாங்க. இதில் பருப்பு, ரசம், மோர் குழம்பு, வத்த குழம்பு, ஏன் இதில் வந்து சாதம் உடச்சிக்கலாம். இதுலேயும் நீங்கள் சாதம் உடச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் இட்லி, தோசை, இந்த மாதிரி சப்பாத்தி இது மாதிரி என்ன நீங்கள் இதை ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜ் தேவை கிடையாது. ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அவசியம் கிடையாது. நம்ம ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் மேலே நம்ம வந்து எதையும் நம்ம எந்த ஃபுட்டும் நம்ம பயன்படுத்துறது கிடையாது. ஸோ நம்ம வந்து இதை வந்து இதில் வச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெண்ணெய் போடலாம். வெண்ணெய் வெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஹானி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஏதாவது அரிசி, ஏதாவது பருப்பு, ஏதாவது கோதுமை, சுகர், இந்த மாதிரி நல்ல வகையில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் பர்பஸ் இருக்கக்கூடிய ஒரு கல்ச்சட்டி இது ஒன்று மட்டும் தான். அது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி குக்கிங் பர்பஸ் மட்டும் தான், ஸ்டோரேஜ் கிடையாது. இது குக்கிங் ப்ளஸ் ஸ்டோரேஜ்.
சேம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்கட்டும், அந்த பாரம்பரிய கல்ச்சட்டியாக இருக்கட்டும், க்ளீனிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நீங்கள் விம்பார் ஏதாவது யூஸ் பண்ணி இல்லை ஏதாவது லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் வந்து கவிழ்த்தி வச்சிடணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி இது நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம வாஷ் பண்ணக்கூடாது அப்படி இப்படிலாம் எதுவும் கிடையாது. நல்லா கழுவிட்டு நீங்கள் கமிழ்த்தி வச்சுட்டா மிக சிறப்பு. ஸோ வந்து மூணு பொருள் பார்த்தாச்சு. அடுத்தது நாலாவது பொருள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த தயிர் ஜாடி பாருங்க, ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டு. ஸோ இந்த மாதிரியான சைஸ் தான் நல்லாயிருக்கும், டிசைன் நல்லாயிருக்கும். டிசைனோட பார்த்தீங்கன்னா இந்த லிட்டு உட்கார இடம் தான் என்கிட்ட ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மற்ற இடத்துல அந்த மாதிரி மூடி இங்கே ஆடும், மற்ற இடத்துல நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த லிட்டு வந்து இந்த ஃபினிஷிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ நம்மளுடைய ஒர்க்கர் அப்படி அந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் கூட கேப் வெளியே வராது. நீங்கள் தயிர் போட்டிங்கன்னா மேக்ஸிமம் வேறு இடத்துல வாங்குற தயிர் ஜாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் அல்லது டுவெல் ஹவர்ஸ் எடுத்துக்கிற டைம் என்னுடைய தயிர் ஜாடி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கும். சிக்ஸ் ஹவர்ஸில் நீங்கள் ஒரு தயிரை நீங்கள் கண்ணில் பார்த்துடலாம். மற்றபடி மற்ற பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சமைக்கும் பொருள் கிடைக்காது. ஸோ என்கிட்ட நான் பண்ணுற பொருள் நீங்கள் எதிர்பார்த்த டைமில் எதிர்பார்க்குற வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஸோ இதோடைய ஸ்பெஷாலிட்டி அதுதான். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தயிராகவும் யூஸ் தயிர் போடுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், மோர் சிலிப்பி ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், மோர் தாளித்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் சமைச்சு வச்ச மீதி சாம்பார் ரசம் ஏதாவது மோர் வத்த குழம்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இதிலே வச்சுட்டு கிச்சனில் ஒரு பக்கம் வச்சிட்டிங்கனாக்கா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து கெடாது. ஸோ ஃபார்ட்டி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள நம்ம இதை காலி பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கிற கல்ச்சட்டியில் இருக்கிற விட இதை ஸ்டோரேஜ் பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக மட்டும் வாங்குங்க. ஸோ யாரும் வந்து அரை லிட்டர் முக்கால் லிட்டர் கேட்காதீங்க, டோட்டலாகவே ஸ்டாக் கிடையாது. ஏன்னா ஒரு நூற்றம்பது பீஸ் கொண்டு வந்தேன், டக்குன்னு ஒரு இடத்துல மூவ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு உங்களுக்காக ஆஃபர் போட்டு தான் வச்சிருந்தேன், அது டக்குன்னு இன்னொருத்தர் கேட்டனால நான் மூவ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து அதை விட பெரிய சைஸாக உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்ரு லிட்டர் கணக்கு தான் சேம். வெப்சைட்டில் வெப்சைட்டில் பார்த்துட்டு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறநூறுவா அறநூறுவா அந்த ரேஞ்ச் தான் வரும். நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். இதுக்கும் அதே சேம் அதே தான். இந்த இந்த தயிர் ஜாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி பேக்கிங் காஸ்ட்டு ஐம்பது ரூபா, ஷிப்பிங் காஸ்ட்டு நூறுரூவா தான், ஒன் ஃபிஃப்டி தான். அதே மாதிரி இந்த இந்த ட்ரெடி கல்ச்சட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக்கிங் காஸ்ட் நூறுரூவாங்க, ஷிப்பிங் காஸ்ட் நூறுரூவா தமிழ்நாட்டில். அதர் ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா packing cost one fifty, shipping cost one fifty, அதாவது த்ரீ ஹண்ட்ரட் அவ்வளோதான். எந்த பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சீசனிங் பண்ண முடியாது. ஏன்னா வந்து பிஸியான டைம் பொங்கலில் யாரும் வந்து லேபர்ஸ் யாரும் வர கிடையாது. இது நானாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாமே அன்சீசன் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சீசனிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈஸியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். தோசைக்கல் சீசனிங் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து எப்படி நீங்கள் சீசனிங் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்களுக்கு யாருக்காவது எப்படி சீசனிங் பண்ணுறது உங்களுக்கு ஏதோ சந்தேகம் அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயோ அல்லது நார்மல் காலையோ கால் பண்ணுங்கள். எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வெரி சிம்பிள். நீங்கள் வந்து உங்களுடைய கேஸ் ஸ்டவ்லேயே நீங்கள் ஒரு மேக்ஸிமம் த்ரீ டேஸில் நீங்கள் சீசனிங் பண்ணி செவன் டேஸ்க்குள்ளே நீங்கள் குக்கிங் பண்ணி நீங்கள் சமைக்க ஆரம்பிக்கலாம் எப்படின்னு சொல்கிறேன். சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். எந்த வருஷமும் யாரும் ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி பொருள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன காரணம் அப்படின்னா அது ஆயில் லேம்ப்ஸ். எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்லில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்தியாக இருக்கட்டும், ஒரு கடை ஒரு கத்தி, கோடாரி, இந்த மாதிரி நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு எல்லாமே கல் தான் பயன்படுத்தினா. ஏன் அந்த காலத்து மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல் குகைகள் தான் அவங்கெல்லாம் படுத்து தூங்கினாங்க. அதுதான் அவங்க வீடு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கான்கிரீட் வீட்லேயே ஓட்டு வீட்லேயே அந்த மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கோம். ஸோ அது டெக்னாலஜின்னு சொல்லலாம். மற்றபடி என்னதான் டெக்னாலஜியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எவ்வளோ ஆரோக்கியம் இழந்து இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆரோக்கியம் யாருக்குமே கிடையாது. இன்றைக்கி சாதாரண காய்ச்சல் வந்ததுனால இன்றைக்கி எவ்வளோ பேர் இன்றைக்கி ஜிஹெச்சில் இருக்காங்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. சாதாரண சின்ன காய்ச்சல் தான். ஸோ அது கூட இன்றைக்கி தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. அது காரணமாக சாப்பிட்ற உணவு தான் ரொம்ப மோசமான ஒரு கெமிக்கல். எக்ஸாம்பிள், நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பேசியிருப்பாங்க, நம்ம சேலம் செவ்வாய்ப்பேட்டையில் நம்ம சாப்பிட்ற குழம்பு பருப்பு வகைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சது ரெண்டே விதம் தான், ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி. ஆனால் அந்த பருப்பில் அவங்க சொன்னாங்க நாற்பது விதமான பருப்பு வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. யாராவது வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை எனக்கு போய் ஒரு டைம் ஆச்சு அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியமான சில விஷயங்களும் நம்ம வீட்டுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ என்னென்னா எல்லா கோயிலையும் பார்த்துருப்பீங்க, இந்த விளக்குங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமாக இருக்கும். எவ்வளோ பெரிய கோயில் இருந்தாலும் விளக்குன்னு இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் அந்த காலத்தில் ஒவ்வொரு மாடத்துலையும் வந்து விளக்கு விளக்கு வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த காலத்தில் யாரும் அந்த மாட விளக்கு வைக்கிறது கிடையாது. சும்மா சாம்பிளுக்கு ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபாய்க்கு அந்த மண் விளக்கு வாங்கி வச்சுட்டு அந்த கார்த்திகை தீபத்தை முடிச்சுட்டு தீபாவளியை முடிச்சுட்டு முடிச்சிடுறீங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அது சரியில்லைங்க. ஒரு பாரம்பரியத்தை சில பேர் பிக்கப் பண்ணுறாங்க, இன்னமும் சொல்லிக் கொடுக்குறாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது இதை ஏன்னா இந்த போன வருஷம் இந்த ஆயில் லேம்ப்ஸ் இல்லைன்னு சொல்லி நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இந்த ஆயில் லேம்ப்ஸ் என்னால் எல்லாம் கேட்ச் பண்ண முடியல, ப்ரொடக்ஷன் பண்ண முடியல. ஸோ ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாட் ஒரு ஐநூறு பீஸை வந்து ஸ்டாக் வச்சிருக்கேன். அதாவது இது கார்த்திகை தீபத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ கார்த்திகை தீபத்தில் நான் இல்லை. ஸோ அதனால் வந்து இங்கே எல்லாமே ஸ்டாக் ஆயிடுச்சு. ஸோ அது நான் உங்களுக்கு இன்றைக்கி கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி வெப்சைட்டில் அது ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸே உங்களுக்கு வந்து அறநூறுவா பக்கம் வரும். நான் உங்களுக்கு ரொம்ப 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 சீப்பாக கொடுக்குறேன். என்ன காரணம் அப்படின்னாக்கா உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி ராமர் ராம ஜென்ம பூமி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் ரொம்ப பேர் போவாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு ப்ளஸ் இலங்கை அங்கே தான் வந்து இவங்களுடைய யுத்தம், ராமர் யாருன்னு தெரிய வந்த ஒரு விஷயமே இலங்கையும் தமிழ்நாடும் தான். தமிழ்நாடு வந்து முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆலய மணி போயிருக்கு. மைசூர்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராமர், லட்சுமணர், சீதை, அனுமன் இந்த நாலு சிலையும் செதுக்கிறதுக்கு அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம மைசூரில் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட இருந்து மட்டும் அவர்கிட்ட இருந்து தான் அந்த சோப் ஸ்டோனுங்கிற மாக்கள் அங்கே யூபிக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த சிலைகளை செதுக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா மகாபலிபுரம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீரங்கப்பட்டினம், மைசூர் இப்படிங்கிறது தான் நான் வந்து பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கலைநயம் வாய்ந்தவங்க. அங்கேயும் நம்முடைய சோப் ஸ்டோன், நீங்கள் அயோத்தியில் கட்டியிருக்கிற கல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோப் ஸ்டோன் நிகரானது தான். அது பிளாக் ஸ்டோன் கிடையாது, மார்பிள். மார்பிள் அப்படின்னாலும் சேம் சோப் ஸ்டோன் மாதிரியே தான், ரொம்ப இதமாக இருக்கும். ரொம்ப வந்து கையிலே கீறினாலும் கீறின மாதிரி இருக்கும். ஸோ மார்பிளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகாபலிபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல சென்னையில் சாமி சிலைக்கெல்லாம் செய்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதே கல்லை வந்து வச்சு தான் இன்றைக்கி வந்து அந்த கோயிலை கட்டிருக்காங்க. அது மிகச்சிறப்பு. இந்தியாவில் எந்த கோயிலும் வந்து மார்பிளில் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. So first time Ayodhya Ramar temple வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எல்லோரும் வந்து விளக்கு போடுவாங்க. ராம ஜென்ம பூமி ஓப்பன் பண்ணுற அன்றைக்கி நீங்கள் இந்த கல் விளக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதுதான் அந்த கல் விளக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து அகல் விளக்குன்னு சொல்லுவாங்க. அகல் விளக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு திரி மட்டும் தான் வச்சுக்குவாங்க. ஸோ ரவுண்ட் ஷேஃபாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மண் விளக்கில் வந்து நீங்கள் அப்பப்போ வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது மேட்டர் கிடையாது. ஸோ எல்லாரும் அந்த காலத்தில் வந்து இந்த மாக்கல்ல தான் விளக்கு போடுவாங்க. இன்னமும் நான் இருக்கிற அந்த சேலத்தில் எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாக்கல் இந்த மாக்கல்ல இருக்கிற விளக்கு எல்லார் வீட்லையும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் டிசைனாக இருக்கும். அதெல்லாம் இப்போ செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ இது வெரி வெரி சிம்பிளான ஒரு பழங்காலத்து டிசைன். இது உங்களுக்கு அகல் விளக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இது செய்கிறவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூலி வந்து ஒரு பீஸ்க்கு எண்பது ரூபாய் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது இதை பேக் பண்ணி கொடுக்குறோம், ஷிப்பிங் சார்ஜ் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஒரே ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். One thirty rupees plus shipping cost, packing cost எல்லாம் சேர்த்து ஜஸ்ட்டு ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு ஒரு பீஸ் கொடுக்குறேன். நூற்றி முப்பது ரூபாய்க்கு இந்த விளக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா கொண்டை விளக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து மாட விளக்குன்னு சொல்லுவாங்க. மாட மாடத்தில் இருக்கக்கூடிய விளக்கு வீட்டுக்கு வெளியில் ரெண்டு பக்கம் வெளியே வச்சுருப்பாங்க. அழகாக இப்படி வச்சுட்டு த்ரீ ஒன்று போட்டு பற்ற வச்சிருப்பாங்க. இப்படி அழகாக அழகாக எரிஞ்சிட்டு இருக்கும். யாராவது உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது இந்த விளக்கு பார்த்தாங்கனாக்கா ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு பொருளாகவும் இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இந்த ரெண்டு மாடல் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேலே வந்து இந்த கொண்டை கொண்டை இருக்கும். இது வந்து வீட்டில் எல்லாரும் இந்த காமாட்சி விளக்குன்னு வச்சிருப்பீங்க இல்லையா, சேம் அதே தான் காமாட்சி விளக்கு. அதில் வந்து காமாட்சி படம் போட்டிருக்கும். ஸோ இதில் வந்து அதில் அதில் வந்து கிராஃப்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரத்தில் வச்சு இந்த மாதிரி கீறி இருப்பாங்க அழகாக. ஸோ இது பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு மில்லி எண்ணெய் பிடிக்கும். நீங்கள் ஒரு டைம் நூறு மில்லி எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு ரெண்டு த்ரீ வச்சுட்டு பற்ற வச்சிட்டிங்கனாக்கா ஒரு நைட்டு ஃபுல்லாக எரியும். அவ்வளோ ரொம்ப ஒரு பெருமிதமான ஒரு oil oil lamps oil lamps தான். ஸோ இந்த வருஷம் தீப தீபாவளி நல்லபடியாக நீங்கள் கொண்டாடி இருப்பீங்க. ஸோ இந்த வருஷம் பொங்கலை வந்து சிறப்பாக நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு ஸ்டேடியம் கட்டியிருக்காங்க. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. ஸோ இதுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாம் தெரிஞ்சுக்கணும். இதை நம்ம இதை வந்து நம்ம வந்து நம்ம காப்பாற்றணும், எல்லோரும் இதை பின்பற்றணும். ஸோ எல்லோரும் இந்த பொங்கல் ஆஃபரை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கிங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வாங்காட்டியும் ஒரு பத்து பேராச்சும் ஒரு பத்து பேராவது வாங்கினாலும் எனக்கு திருப்தி தான். ஏன்னா போன வருஷம் வாங்கினவங்க இந்த வருஷம் வரைக்கும் யாரும் மறக்க கிடையாது. எல்லாம் நல்லபடியாக வந்து kalchatti வாங்கி பயன்படுத்திருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போன வருஷம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா kalchatti ரேட் எல்லாமே வந்து அதிகமாயிருச்சு. தங்க விலை எப்படி கூடுதோ அதே மாதிரி இந்த kalchatti விலையும் வந்து கூடிருச்சு. ஸோ அடுத்த வருஷம் எப்படின்னு தெரியாது. அடுத்த வருஷம் ஸ்டாக் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்க தான் போகிறேன். ஸோ இந்த வருஷம் வாங்க முடியாதவங்க அல்லது ஸ்டாக் முடிஞ்ச முடிஞ்சாலுமே அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் நிச்சயம் கொடுக்குறேன். ஏன்னா போன வருஷம் ஆஃபர் சில பேருக்கு முடிஞ்சிருச்சு, கொடுக்க முடியல. இந்த வருஷம் அதே ரிமெம்பர் பண்ணிருக்காங்க. மும்பையிலேருந்து ஜெயஸ்ரீ, சாந்தி நாகராஜன், இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. பெங்களூர் ஒரு பத்து பேர், ஒரு முப்பது பேர் பக்கமாக ரிமெம்பர் பண்ணிருக்காங்க, ஞாபகப்படுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். Thanks thanks எல்லாத்துக்குமே. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது சந்தேகம் அப்படின்னாக்கா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி மூணு டபுள் ஜீரோ எண்பத்தொம்போது முப்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு eight three double zero eight nine three six eight two. So எல்லாருக்கும் நன்றிங்க. அனைவருக்கும் என்னுடைய இனிய தை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.